வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து என்ன நடந்தால், இது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக கனடாவில் போய்கொண்டிருக்கின்றது. என்னென்னு சொன்னால், எல்மிண்டன் ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து கனடாவில் என்ன நடந்துக்கின்றால், பிரசாந்த் ஸ்ரீகுமார், இவருக்கு வயசு 44. இவர் வந்து என்னென்னு சொன்னால் ஒரு கணக்காளர். அவர் வேலை செய்து கொண்டிருக்கும் இடத்துல, பணியிடத்தில் அவருக்கு நெஞ்சு குத்து வந்த காரணமாக திங்கட்கிழமை 12 மணிக்கு அவர் எமர்ஜென்சிக்கு போயிருக்கிறார். எமர்ஜென்சிக்கு போகும்போது அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் அவரை வந்து பொதுவாகவே என்ன செய்வார்கள் என்றால், மெடிக்கல் கார்டை பார்த்து, மெடிக்கல் கார்டு எல்லாம் பார்த்து சரியான பிறகு அதுக்கப்புறம் என்ன செய்வார்கள் என்றால், அவரை செக் பண்ணுவினோம். அவர்கிட்ட ப்ரெஷர் எப்படி இருக்குது, மற்றது வந்து வெயிட் எப்படி இருக்குது, எல்லாமே செக் பண்ணினோம். ஆனால் ஆகலும் கூடின வருத்தம்னு சொன்னால் தைனோல் கொடுப்பினோம். அதே கணக்கு தான் இவருக்கு வந்து அந்த நேரம் தைனோல் கொடுத்துருக்கணும். ஆனால் இவர் சொல்லிக்கிறார் நர்ஸிட்ட, எனக்கு சரியாக நெஞ்சுக்க குத்துன்றது, நான் டாக்டரை பார்க்க போகிறேன் என்று சொல்லி சொன்னதுக்கு அப்போ நர்ஸ் சொல்லிக்கிறார் என்னென்னா, போய் இருக்க சொல்லி. 8 ஹவர்ஸ் அவர் இருந்துக்கிறார். அவர் என்னென்னு சொன்னால், சரியாக 8 ஹவர்ஸுக்கு பிறகு அவருக்கு சரியாக குத்த தொங்கிட்டது. அவர் திரும்பவும் போய் கேட்டு சொல்லிக்கிறார் என்னென்னா, எனக்கு நெஞ்சுக்க குத்துன்றது என்று சொல்ல, திரும்பவும் நர்ஸ் சொல்லிக்கிறேன்னு சொன்னால், போய் நீங்கள் இருக்க சொல்லி டாக்டர் வந்து கூப்பிடுவார். அப்போ இவர் கொஞ்ச நேரத்தால் இவர் கீழே விழுந்து இவர் இறந்து விட்டார். இறந்து விட்ட உடனே அப்போ அவர்கள் வந்து பார்த்து போட்டு பார்த்தால் இவருக்கு வந்து என்னென்னு சொன்னால், இவர்கிட்ட ப்ரெஷர் வந்து 210 இருந்துக்கிறார். அப்போவே அந்த நிலைமையில் அந்த பிரசாந்த் இருந்துக்கிறார். ஆனால் இவர்கள் என்ன செய்துக்கிறீங்கண்டா, தைனோலை கொடுத்து இவரை போய் இருக்க சொல்லி இருக்க சொல்லி விட்டுக்கிறார்கள். ஆனால் என்ன நடந்தன்னா, அவன் மனைவி சொல்லுன்றா என்னண்டா, 8 ஹவர்ஸ் விட்டவையாம். ஆனால் அங்கேயே ஒரு போர்வை கூட கொடுக்க இல்லையாம். அந்த இதில் தானே இருந்தவர், அந்த குளிருக்கையும் அந்த இதில் தானே இருந்தவரா, நான் ஒரு கதிரி உண்டோ அதில் தானே இருந்தவரா. ஆனால் கீழே கிடக்கும் போதும் நிலத்தில் தானே கிடந்தவராம். ஹார்ட் அட்டாக் வந்து கிடந்தது நிலத்தில் தானே கிடந்ததாம். போர்வை ஒன்றுமில்லா கிடந்தன்னு சொல்லி அங்கே இப்போ வாதாடி கொண்டிருக்கிறான். ஆனால் என்னென்றால், பொதுவாகவே என்னென்றால் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் என்ன வேணுமென்றால் அதில் வந்து வெயிட் பண்ண சொல்லிவிடும். இப்போ உள்ள பிள்ளைகள், இப்போ உள்ளவர்கள் ஒருத்தரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற இல்லை. ஏனென்று சொன்னால், வீட்டிலேயே பாட்டி வைத்தியம் செய்து எப்படியாவது பாட்டி வைத்தியம் செய்து இவ்வளோ கொடுமையான வருத்தம் என்றாலும் மாற்றி போடுவார்கள். ஏனென்றால் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எமர்ஜென்சி என்று சொல்கிறதான், எமர்ஜென்சி அடித்து போனால் அங்கே ஒரு 8-9 மணி நேரம் வெயிட் பண்ண வைப்பினோம். அதுவும் இப்படி இரவு போனால் இப்படி இருக்கும். இரவு போனால் ஃபுல்லாக ஒரு இடம் இல்லை படுக்கிறதுக்கு, ஒரு கதிரை ஒன்று தான் இருக்கின்றது. அந்த சேரில் தான் இருக்கணும், எல்லாம் செய்யணும். அதுவும் அதுக்குள்ளே எல்லா வைத்தக்காரரும் இருப்பார்கள், இருமி கொண்டிருப்பார்கள். இவ்வளோ டிஸ்டர்பாக இருக்கும். அப்படி இருந்தும் அந்த வருத்தத்தோடு அவ்வளோதையும் தாங்குவினம். ஆனால் இவர்கள் இதுக்கு இந்த மக்கள் வந்து இப்படி 8 ஹவர்ஸ் இருக்கணுமே என்று சொல்லி ஒரு கொஞ்சமும் கவலைப்படுறே இல்லை. வருத்தத்தோடு இருக்கிறமே, நீங்கள் எப்படியாவது செத்து துளையுங்கோ என்று தான் வேண்டிய எண்ணம். அதுவும் பார்க்க கொண்டு செய்யலாம். இப்படி கொடிய வருத்தங்கள் என்று சொன்னால் ஊரில் கொண்டு
கொடிய வருத்தங்களாக இருந்தால் ஊரில் போய் மாற்றி கொண்டு வரலாம். அங்கே எங்களுக்கு நல்லது. சூப்பர். நன்றி, வணக்கம்.